வணக்கம். Thaiveedu, April 2025. நம் பூமியை நாமே காயப்படுத்தலாமா? அனைத்துலக பூமி நாள். எழுதியவர் சி. நற்குணலிங்கம். வாசிப்பவர் திருமதி ஜெயஸ்ரீ சதானந்தன். பூமி சூரிய குடும்பத்தில் அடர்த்தியான மற்றும் ஐந்தாவது பெரிய கிரகமாகும். பூமியின் உட்பகுதி சுமார் 1200 கிலோமீட்டர் ஆரம் கொண்ட திடமான பந்தாக கருதப்படுகின்றது. பூமி ஏறக்குறைய 454 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது. பூமியின் இயற்பியல் பண்புகள், அதன் புவியியல் வரலாறு மற்றும் அதன் சுற்றுப்பாதை ஆகியவை லட்சக்கணக்கான ஆண்டுகளாக உயிர்கள் வாழ அனுமதித்துள்ளன. நம் அனைவருக்கும் பொதுவான அன்பின் ஆறுதலின் இருப்பிடம் இந்த பூமி தாய்தான். பெற்றவள் தன் குழந்தைகளுக்கு தன் தாய், ஆனால் பூமியோ நம் ஒவ்வொருவருக்கும் தாய். எத்தனையோ அறிவியல் முன்னேற்றங்கள் என மார்தட்டி கொள்ளும் மனிதர் சுத்தமான காற்று, வற்றிடாத தண்ணீர், நோயில்லா வாழ்க்கை என்பதற்கெல்லாம் வழிகண்டு விட்டார்களா என்றால் அதற்கெல்லாம் விடையில்லை. மனிதர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க மறுபக்கம் பூமியின் வளங்கள் குறைந்து கொண்டே வருகின்றன. தினம் தினம் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் சுற்றுச்சூழலில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றன. இந்த உலகை நாம் இப்படியே கொண்டு செல்லலாமா? இல்லை, பாதுகாக்க வேண்டும். நாம் வருங்கால தலைமுறையினருக்குரிய நம் கடமைகளை நாம் ஆற்ற வேண்டும். இதிலிருந்து நாம் தப்ப முயற்சிக்க கூடாது. அண்மை கால ஆண்டுகளில் எங்கு பார்த்தாலும் இயற்கை பேரிடர்கள். இன்று நம் பூமி இந்த அளவுக்கு காயப்பட்டு இருப்பதற்கு நாமும் நம் வாழ்க்கை முறையும் தான் காரணம். அறிவியல் என்ற பெயரிலும் கண்டுபிடிப்புகள் என்ற பெயரிலும் தினமும் பூமி காயப்படுகின்றது. இயற்கைக்கு எதிராக அறிவியல் சிறிய நன்மையையும் பெரிய தீமையையும் கொண்டிருக்கும் என்பதை உணராமல் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். பயன்படுத்திய பின் தூக்கி எறி என்ற கலாச்சாரம்தான் இன்றைய உலகை இயக்குகின்றது. நம்மை தாங்கிக் கொண்டிருக்கும் பூமியை பற்றி சிந்திக்க கூட நமக்கு உலக பூமி நாள் என்ற ஒரு நாள் தேவைப்படுவதுதான் வேடிக்கை. எவ்வாறாயினும் பூமியை குறித்த சிந்தனைதான் அனைத்துலக பூமி நாள் உதயமாக காரணமாயிற்று. 1969ஆம் ஆண்டு ஐக்கிய அமெரிக்காவின் மாநிலமான கலிபோர்னியாவில் சாந்தா பார்பரா நகர் அருகே நிகழ்ந்த பெரும் எண்ணெய் கசிவை பார்வையிட்ட அமெரிக்க மேலவை உறுப்பினர் விஸ்கான்சின் செனட்டர் கேலார்ட் நெல்சன் 1970இல் வசந்த காலத்தில் நாடு தழுவிய அளவில் சுற்றுச்சூழல் சீரழிவை எதிர்த்து போராட்டம் நடைபெறும் என 1969 செப்டம்பர் மாதம் வாஷிங்டனில் சியாட்டிலில் நடைபெற்ற ஒரு மகாநாட்டில் அறிவித்தார். சுற்றுச்சூழலுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் விதமாக நாடு தழுவிய அளவில் சுற்றுச்சூழல் அழிவு தவிர்க்கும் எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தப்போவதாக கோலாட் நெல்சன் தேசிய நிகழ்ச்சி நிரலில் முதன் முதலில் முன்மொழிந்தார். 1970 ஏப்ரல் 22ஆம் தேதி ஏற்படுத்தப்பட்ட புவி நாள் ஏர்த் டே நவீன சுற்றுச்சூழல் போராட்டத்தின் தொடக்கம் என்றே கூறலாம். ஒரு ஆரோக்கியமான சுற்றுச்சூழலை உருவாக்கும் குறிக்கோளுடன் ஏறத்தாழ 2 கோடி அமெரிக்கர்கள் இதில் பங்கேற்றனர். ஹெய்ஸும் அவரது அலுவலர்களும் ஒரு கடலோரத்தில் இருந்து மறு கடலோரம் வரையிலான மிகப்பெரிய பேரணிகளுக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். ஆயிரக்கணக்கான கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் சுற்றுச்சூழல் சீரழிவை எதிர்த்து போராட்டங்கள் நடத்தின. மாசுபடுத்தும் தொழிற்சாலைகள், மின் உற்பத்தி நிலையங்கள், சீர்படுத்தப்படாத கழிவுநீர், நச்சுத்தன்மை உள்ள குப்பைகள், பூச்சிக்கொல்லிகள், காடுகளை அழித்தல் மற்றும் காட்டு விலங்குகளின் பேரழிவு போன்றவற்றை எதிர்த்து போராடி வந்த குழுக்கள் ஒன்றிணைந்து செயற்பட்டன. திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி நடிகரான எட்டி ஆல்பர்ட் புவி நாளை உருவாக்குவதில் முக்கிய பங்காற்றினார். இப்போது வரை நடக்கும் இந்த வருடாந்த சுற்றுச்சூழல் நடவடிக்கைகள் குறித்த பணிகளை 1970ஆம் ஆண்டுக்கு பிறகு மேற்கொண்ட அல்பர்ட்டின் பணி சிறப்பானது. என்றாலும் புவி நாள் ஆல்பர்ட்டின் பிறந்த நாளான ஏப்ரல் 22 கொண்டாடப்படுவது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல என்பது ஒரு தரப்பினரின் கூற்றாகும். அந்த காலகட்டத்தில் கலாச்சாரம் மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மீது அளவு கடந்த தாக்கத்தை ஏற்படுத்திய கிரீன் ஏக்கர்ஸ் என்ற தனது தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்காக ஆல்பர்ட் இன்றளவும் சிறப்பான முறையில் அறியப்படுகின்றார். 1969 நிகழ்ந்த ஐநா கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுள் ஒருவர் ஜான் மெக்காகென. அவர் உலக அமைதிக்காக குரல் கொடுத்த ஒரு மாமனிதர். மனிதரும் பிற உயிரினங்களும் வாழ்கின்ற பூமியின் அழகை சிறப்பிக்கவும், பூமியின் இயற்கைச் சூழலை குலைத்து மாசுபடுத்தாமல் காக்கவும் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவது தேவை என்று அவர் வலியுறுத்தினார். அத்துடன் ஆண்டுதோறும் புவிநாள் என்று ஒரு நாளை கொண்டாடுவது பொருத்தம் என்றும் மெக்கானெல் கருத்தும் தெரிவித்தார். இவ்வாறு புவிநாள் என்னும் பெயரும் கருத்தும் எழுந்ததாகவும் கருதப்படுகின்றது. 1969 விளம்பர வாசக எழுத்தாளரான ஜூலியன் கேனிக் என்பவர் அமெரிக்க மேலவை உறுப்பினர் நெல்சனின் அமைப்பு குழுவில் இருந்ததுடன் இந்த நிகழ்விற்கு புவிநாள் என்று பெயரிட்டார். இந்த புதிய நிகழ்வை கொண்டாட தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள் ஏப்ரல் 22 என்பதுடன் அது கேனிக்கின் பிறந்த நாளாகவும் அமைந்தது. ரான் கோப் என்னும் கருத்துப்பட ஓவியர் சுற்றுச்சூழல் குறித்த குறியீடு ஒன்றை உருவாக்கினார்.
அது பின்னர் புவிநாள் குறியீடாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதுடன் 1969 நவம்பர் 7ஆம் தேதி லாஸ் ஏஞ்சலிஸில் பத்திரிகையாளர்களிடம் அறிமுகம் செய்யப்பட்டது. அத்துடன் அது மக்களின் பொது சொத்தாகவும் அறிவிக்கப்பட்டது. அந்த குறியீடு முறையே என்வாயன்மெண்ட் அண்ட் ஆர்கனிசம் என்கிற ஆங்கில வார்த்தைகளில் இருந்து எடுக்கப்பட்ட இ மற்றும் ஓ எழுத்துக்களின் ஒருங்கிணைப்பாகும். 1970 ஏப்ரல் 21 லுக் பத்திரிகை தனது இதழில் அந்த குறியீட்டை ஒரு கொடியுடன் இணைத்து வெளியிட்டது. பச்சை வெள்ளை என மாறி மாறி 13 வண்ண பட்டைகளுடன் காணப்பட்ட அந்த கொடி அமெரிக்க கொடியை பின்பற்றி அமைக்கப்பட்டிருந்தது. அமெரிக்க கொடியில் காணப்படும் நட்சத்திரங்களுக்கு பதிலாக பச்சை நிறத்தில் சுற்றுச்சூழல் குறித்த குறியீட்டுடன் இக்கொடி காணப்பட்டது. பூமியை அதன் நோய்களிலிருந்து பாதுகாக்க பல்வகை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் விளைவாக சுற்றுச்சூழலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி அச்சூழல் மாசடைவதை தடுக்கும் நோக்கோடு அனைத்து நாடுகளிலும் 1970ஆம் ஆண்டு முதல் ஏப்ரல் 22 ஒரு சிறப்பு நாளாக கடைபிடிக்கப்படுகின்றது. சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் குறித்து உலகம் விழிப்படையத் தொடங்கியது. சுத்தமான எரிசக்தியை மையப்படுத்திய செயற்திட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. செம்மையான எரிபொருள், கழித்து கட்டப்பட வேண்டிய பொருட்களை குறைத்தல், புவி வெப்பமடைதலை கருத்தில் கொள்ள வைத்தல், நம் அன்றாட வாழ்க்கையில் சிறிய மாற்றங்களை செய்ய மனிதர்களை ஊக்குவித்தல், சுற்றுச்சூழல் காரணங்களை ஆதரித்து மிகவும் நிலையான எதிர்காலத்திற்கும் பங்களித்தல், இயற்கை நடை பயணங்கள், கார்பன் தடம் குறைக்கும் வாழ்க்கை முறை மாற்றங்களை செய்தல் என பல விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்பட்டுள்ளன. இவை வரவேற்கத்தக்க விடயங்களாகும். 1990ஆம் ஆண்டு ஏப்ரல் 22ஆம் தேதி புவி நாளன்று 141 நாடுகளில் 20 கோடி மக்களை திரட்டிய சுற்றுச்சூழல் பிரச்சினைகளை உலகம் முழுவதும் அறியச் செய்ததன் மூலம் மறுசுழற்சி முயற்சிகளுக்கு மிகப்பெரிய உந்துதல் சக்தி கிடைத்தது. அத்துடன் 1992இல் ரியோடி ஜெனராவில் ஐநா சபை புவி குறித்து விவாதிப்பதற்கான உயர்மட்ட சந்திப்பிற்கு வழிகோலியது. இவ்வாறான திட்ட விரிவாக்கமும் தொடர்ந்து முன்னேற்றமும் ஏற்பட்டது. 2024ஆம் ஆண்டின் உலக பூமி தினத்தில் கருப்பொருள் பிளானட் வெர்சஸ் பிளாஸ்டிக்ஸ் ஆகும். பிளாஸ்டிக் மாசுபாட்டின் தீவிர பிரச்சினை மற்றும் அது இயற்கைக்கு எவ்வாறு தீங்கு விளைவிக்கின்றது என்பது குறித்து கவனத்தை ஈர்ப்பதையும் இக்கருப்பொருள் நோக்கமாக கொண்டுள்ளது. பிளாஸ்டிக் பயன்பாட்டினால் மனித ஆரோக்கியத்திற்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை இது குறிக்கின்றது. பூமி கதறும் அளவிற்கு எண்ணிலடங்கா தீமைகளை நாம் செய்து வருகின்றோம். அனைத்து நன்மைகளை மட்டுமே அளிக்கும் பூமிக்கு நாம் அழிப்பவை எல்லாம் தீயவையே. அதில் ஒன்றுதான் பிளாஸ்டிக். பல்லாண்டு காலம் ஆனாலும் மக்காத பிளாஸ்டிக் குப்பைகள் மூலம் பூமியின் மண் வளத்தை அழித்து வருகின்றோம். இது சரியா? இக்கருப்பொருள் ஆரோக்கியமான கிரகம் மற்றும் பிரகாசமான எதிர்காலத்திற்காக ஒன்றிணைந்து நடவடிக்கை எடுக்க நம்மை ஊக்குவிக்கின்றது. சுற்றுச்சூழலின் நிலைத்த தன்மையின் முக்கியத்துவத்தை மக்களுக்கு நினைவூட்டுகின்றது. இயற்கையுடன் ஆழமான தொடர்பை வளர்க்கின்றது. 2040க்குள் அனைத்து பிளாஸ்டிக் உற்பத்தியிலும் 60% குறைப்பை கோருகின்றது. இந்த பூமி முன்னோர்களின் சொத்தாக நமக்கு கிடைக்கவில்லை. நம் பிள்ளைகளிடமிருந்து இதை கடன் வாங்கி இருக்கின்றோம். பத்திரமாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். புகழ்பெற்ற விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் தனது ஒரு ஆராய்ச்சியின் போது தேனீக்கள் என்று அழிகிறதோ அன்று உலகமும் அழிந்து போகும் என்று மேற்கோள் காட்டி கூறியுள்ளார். அதிகமான பூச்சிக்கொல்லி உபயோகம் மகரந்த சேர்க்கைக்கு உதவும் தேனீ உள்ளிட்ட பல்வேறு பூச்சி இனங்களை கொல்வதாக ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. தேனீக்கள் அழிந்தால் விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்படும். இந்த நிலை தொடர்ந்தால் மனிதரும் அழியும் விலங்கினங்கள் பட்டியலில் நிச்சயம் சேர்ந்து விடுவார்கள் என ஆராய்ச்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. இயற்கையும் எதிர்காலமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. இயற்கையை மாசுபடுத்தி காயப்படுத்தி அதை சிறுக சிறுக சிதைத்தால் நமது எதிர்காலம் உறுதியாக பாதிக்கப்படும் என்பதை அனைவரும் உணர வேண்டும். நன்றி, வணக்கம்.